கள்ள நோட்டு அச்சடித்த வழக்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட பொருளாளர் செல்வம் கைது செய்யப்பட்டார். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். இந்த கைது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன பகிரலாம்?
வணக்கம். கடலூர் மாவட்டம் ராமநத்தம் அடுத்த அதநத்தம் கிராமத்தில் கடலூர் மாவட்ட மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் முன்னாள் பொருளாளர் செல்வம் அவருக்கு சொந்தமான இடத்தில் தகர கொட்டகை அமைத்து அதில் கள்ள நோட்டை அச்சடித்ததாக கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் வீட்டில் ஐந்து வாக்கி டாக்கிகள், ஒரு ஏர்கன், ரெண்டு ஏர்கன், ஒரு டிராக்டர், ஒரு ஜேசிபி இயந்திரம், சொகுசு கார்கள் என பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் கள்ள நோட்டுகள் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் எட்டு பிரிவின் கீழில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டு முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் செல்வத்தை பிடிப்பதற்காக மூன்று தனிப்படை போலீசார் அமைக்கப்பட்டு தேடுதல் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. கடந்த ஒரு மாதமாக தேடி வந்த நிலையில் தற்போது அவர் கர்நாடக மாநிலத்தில் தலைமறைவாக இருந்ததாகவும் அங்கு அவரை கைது செய்து தற்போது விசாரணைக்காக ராமநத்தம் காவல் நிலையம் அழைத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.